சிறப்பாக மாயாண்டி சுடலை ஈசன் வளர்ந்து வரும்போது இங்கு தில்லைவன காட்டில் என்ன நடக்கிறது?
என்ன நடக்கிறது?
கட்டையில பிணம் இருந்து கதகதென்று வேகூதையா,
அங்கே கதை கதவென்று வேகூதையா,
எண்ணி நல்ல எருவடிக்கு ஈரமண்ணை மேல் பொதிந்து,
அங்க ஈரமண்ணை மேல் பொதிந்து,
பட்ட நல்ல எருவடிக்கு பட்ட மண்ணை மேல் பொதிந்து,
அங்கே பச்சை மண்ணை மேல் பொதிந்து,
தில்லைவன காடதிலே காடதிலே
தில்லைவன காடுதிலே.
அங்கு மாண்ட வினா வேகுதையா வேகுதையா.
அப்படி
தில்லைவனக்காட்டிலே பிணமிருந்து வேகும் போது மாயாண்டி சுடலை ஈசன் பார்த்தார்.
ஆமா,
தாயமிர்த உண்டமானால் நமக்கு தாகம் அடங்காது, உடலமிர்த உண்டமானால் உள்வயிறு நிரம்பாது, மையானம் போக வேணும்,
இனிமேல் அடங்கவே அடங்காது. ஆமா, போக வேணும்,
மாண்ட வேணும் திங்க வேணும்,
மையான போக வேணும், மாண்ட வேணும் திங்கே வேணும்,
போக வேணும், இடுகாடு போக வேணும்,
அங்கே இடுகாடு போக வேணும்,
இறந்த வேணும் திங்க வேணும்,
அங்கே ஏற்ற வேணும் திங்க வேண்டும்.
புகையோடு புகையாக
அப்படி புகையாகி
போய் குதித்தான் தில்லை வனம்,
புகையோடு புகையாகி போய் கொதித்தார் தில்லை வானோ.
புகையாக. மாயாண்டி மையானம் போக வேண்டும் என்று 5 வயது குழந்தையான மாயாண்டி புகையோடு புகையாக தில்லை வனக்காட்டிலே வந்து மாண்டு வினத்தை எப்படி அருந்துகின்றார்?
ஆமா, மாயாண்டி சொல்ல ஆமா, எப்படி எப்படி மருந்துகின்றார்?
மூட்டத்தையே பிரித்து விட்டார், மூட்டத்தையே பிரித்து விட்டார் முண்டன் அந்த மாயாண்டி.
ஆமா,
கால் மாடு வேகும் முன்னே தலைமாட்டை பிடித்தெடுத்தார், தலைமாடு வேகும் முன்னே கால் மாட்டை பிடித்தெடுத்தார்.
அப்படி சபாய்
கையதிலே சிலது பிணம், வாயதிலே பிணமதிதான், பேய்களுக்கு விருந்தளித்தான் பேயாண்டி சுடலை ஈசன். வாய்களெல்லாம் ஊன்வடிய, வாய்களெல்லாம் ஊன்வடிய பிணத்தை வாரி வாரி திங்கலுற்றான்.
வாய்கள் எல்லாம் உன்வழியே, வாய்கள் எல்லாம் உன்வழியே, மாறி மாறி அருந்தலுற்றார்.
மாயாண்டி சுடலை ஈசன் கரண்டைக்கால எலும்புகளை கரும்பு என்று கடிக்கலுற்றார்.
ஆமா, முட்டாங்கால் எலும்புகளை முறுக்கு என்று கடிக்க விட்டார்.
வாய்களெல்லாம் ஊன்வடிய பிணத்தை வாரி வாரி அருந்துகின்றார்.
ஆமா, சபாஷ்
பார்த்தார் மாயாண்டி, நாம் மாண்டு விழுந்தின்ற செய்தி தாய் தந்தையருக்கு தெரியக்கூடாது என்று முன்படுத்த பிள்ளை போலே மறுபடியும் கைலாசத்திலே வந்து சப்பரமன்ற கட்டிலே சயனம் செய்தார்.
என்று ஆமா
மாண்டவிடத்தை அறிந்துவிட்டு மாயாண்டி கைலாசத்திலே வந்து தூங்கும் போது தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த மைந்தன் அடித்த குழந்தை போல் கூச்சலிட்டு புலம்புகிறார்.
பார்வதி பார்த்தாள், குழந்தை கண் விழித்து விட்டான் என்று ஓடோடி வந்து அந்த குழந்தையை வாரி கையில் எடுத்து வலது கண்ண முத்தமிட்டாள்.
ஏந்திய கையிலெடுத்து எழுதுகின்ற முத்தமிட்டாள்.
முத்தமிடும் போது பிள்ளையுடைய மேனியெல்லாம் என்ன அடிக்கின்றது?
என்ன அடிக்கின்றது?
பிள்ளை திருமேனி எல்லாம் மேனி எல்லாம்
பிள்ளை திருமேனி எல்லாம்,
பிணவாடை அடிக்க கண்டாள், அடிக்க கண்டாள்.
பிள்ளை திருமேனி எல்லாம், மேனி எல்லாம்
பிள்ளை திருமேனி எல்லாம்
அங்கு பிணவாடி அடிக்க கண்டால், அடிக்க கண்டால்.
சவவாடை பிணவாடை பிணவாடை மைந்தல் மேலே அடிக்க கண்டாள்.
ஆமா, ரை.
அந்த மைந்தல் மேலே அடிக்க கண்டாள். பிள்ளை மேனியெல்லாம் பிணவாடை அடிப்பதை பார்த்த பார்வதி பகவானிடத்திற்கு ஓடோடி வந்தாள்.
ஆமா, சரி, என்னம்மா?
பகவானே, நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு இப்படி பிணந்தண்ணியை கொடுத்து விட்டீர்களே, மைந்தன் வரம் கேட்டதற்கு மாண்ட விழுந்திங்க குடி பிள்ளையை கொடுத்து விட்டீர்களே என்று பார்வதி சொன்ன உடனே பகவான் பார்த்தார்.
அதானே. என்ன என்னங்க?
பார்வதி, அதான் இந்த குழந்தை உனக்கு வேண்டான்னு சொன்னேனே, கேட்டியா? எப்படி எனக்கு குழந்தை வரம் வேணும்னு கேட்ட, குழந்தை வரம் கொடுத்தேன்.
ஆமா
இனிமேல் நான் என்ன செய்ய முடியும்? பகவானே, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த குழந்தை இங்க இருந்துச்சுன்னா கைலாசத்திலே பிணத்தை கலந்துடுவான், மாமிசத்தை கலந்துடுவான்.
என்ன? கண்டிப்பா கண்டிப்பா
அவனுக்கு ஆகாரம் கிடைக்கலன்னு நம்மளை கூட பிடிச்சு சாப்பிட்டுருவான்.
செஞ்சாலும் செய்வான் இவன்.
இனிமே இந்த குழந்தையை பூலோகத்துக்கு தான் அனுப்பணும், கைலாசத்துல இருக்கவே கூடாது என்று சொன்ன உடனே பகவான், மகனே மாயாண்டி, நீ தில்லைவனம் சென்ற காரணத்தினாலே இந்த கைலாசத்தில் இருக்கக்கூடாதப்பா.
கூடாது. என்னப்பா? அப்படியா?
நீ மாமிசத்தை கலந்து விடுவாய், நீ பூலோகம்தான் போக வேண்டும்.
ஓஹோ,
பகவானே, நான் பூலோகம் போக வேண்டுமானால் எனக்கு எக்கச்சக்கமான பலி வேணும்.
நீ வேணுங்கிறதெல்லாம் கேளு தர்றேன்.
எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாற்றி, உச்சியிலே கும்பகலசம் வைத்து குச்சி மாலை சாற்றி, ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரே படப்பாக போட வேண்டும்.
சரி, அப்படி மொத்தமா போட்டுருவோம்.
கருணை ஒருவரணி கரும்பன்றி சூலாடு சூலுப்பன்றி அத்தனை பலிகளையும் கொடுத்தால்தான் பூலோகம் போவேன் என்றார் மாயாண்டி.
ஆகட்டும்.
இப்படி பலி கொடுத்தால்தான் பூலோகம் போவேன் என்று மாயாண்டி கேட்டார்.
ஆமா,
உடனே பகவானும் மகனுக்கு கேட்ட பலிகளெல்லாம் கொடுத்து பூலோகம் அனுப்பி வைக்கிறார்.
சரி, சபாய்.
வனப்பேச்சி ராட்சதையை துணைக்கு அனுப்பி வைக்கின்றார்.
ஆமா,
மாயாண்டி சுடலையீசன் பூலோகம் எங்கே வருகின்றார்?
எங்க வருகின்ற?
அஞ்சி கொச்சி மலையாளம் மலையாளம்,
மலையாளோ
அதன் நடுவே கொல்லங்கொட்டி கொல்லங்கொட்டி
அஞ்சி கொச்சி மலையாளோ மலையாளோ,
மலையாளம்
அது நடுவே கொல்லங்குச்சி கொல்லங்குச்சி.
மலையாளம் தன்னாதிலே
ஆமா அப்படி போடு.
மங்கை பகவதி கோட்டைக்கேதான்
போடம்மா போடு போட்டுக்கதானோ.
மாயாண்டி வந்தல்லவோ வந்தல்லவோ.
மாயாண்டி வந்தல்லவோ.
மன்னனங்கு ஏது செய்தான் ஏது செய்தான்?
மாயாண்டி வந்தல்லவோ வந்தல்லவோ.
வந்தல்லவோ.
இல்லை இல்லை ஏது செய்தார் ஏது செய்தார்.
மலையாளத்திலே மங்கை பகவதியாளுடைய கோட்டைக்கு வந்து மாயாண்டி சுடலை ஈசன் நாமல் வந்த பெருமை இந்த நாடறிய வேண்டும், மங்கை பகவதி அறிய வேண்டும் தெரிய வேண்டும் என்று எப்படி அட்டகாசம் செய்கின்றார்?
ஆமா. இந்த உலகம் அறிய தெரிய வேண்டும், ஆமா. எப்படி எப்படி அட்டகாசம் செய்கின்றார்?